வணக்கம். Export Training Rameshkumar YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் வீட்டிலேயே கவரிங் நகைகளை தயாரித்து வருகிறேன். ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகள் எப்படி உள்ளது? திருமதி கற்பகம், குடும்பத் தலைவி, சிதம்பரம் பகுதியிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். இந்தியாவில் கவரிங் நகைகள் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் சிதம்பரம் பகுதியில் கவரிங் நகைகள் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன. சிதம்பரம் பகுதியில் தயாரிக்கப்படும் கவரிங் நகைகள் தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்தியாவிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் America, Australia, Germany, Canada, France, Malaysia, Singapore, Netherlands, Switzerland ஆகிய நாடுகளுக்கு கவரிங் நகைகள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. இந்தியாவிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கவரிங் நகைகள் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. நீங்கள் கவரிங் நகைகளை தரமாக தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் கவரிங் நகைகள் ஏற்றுமதி செய்ய ஹேண்டிகிராஃப்ட்ஸ் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் கைவினைப் பொருட்களுக்கான ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் கவரிங் நகைகளை தரமாக தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். வாழ்த்துக்கள். ஏற்றுமதி பற்றிய கேள்விகளை பொதுமக்களிடமிருந்து வரவேற்கிறேன். உங்களுடைய கேள்விகளை கடிதங்கள் மூலம் எனக்கு எழுதி அனுப்புங்கள். உங்களுடைய கடிதங்களை எனக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Export Training Rameshkumar, சைட் எண் நூற்றி பதினாறு, கதவு எண் எழுபத்தி ஏழு, கோத்தாரி நகர், சிங்காநல்லூர், கோவை, பின்கோடு ஆறு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து. வெளிநாடுகளில் வசிக்கும் இந்தியர்கள் உங்களுடைய கேள்விகளை இமெயில் மூலம் எனக்கு அனுப்புங்கள். என்னுடைய இமெயில் ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். உங்களுடைய கேள்விகளுக்கான என்னுடைய பதில்களை Export Training Rameshkumar யூடியூப் சேனலில் கண்டு பயனடையுங்கள். நான் வேளாண் வணிக உலகம் மாத இதழில் ஏற்றுமதி செய்வது எப்படி என்ற தலைப்பில் ஒவ்வொரு மாதமும் பொதுமக்களின் கேள்விகளுக்கு பதில்களை எழுதி வருகிறேன். வேளாண் வணிக உலகம் மாத இதழ் ஒவ்வொரு மாதமும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நூலகங்களில் படித்து பயனடையுங்கள். ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு பற்றிய விவரங்கள். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்துக்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு இந்திய அரசிடமிருந்து பெறுவது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை? இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை? இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி? இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் பெறுவது எப்படி? பேக்கிங் செய்வது எப்படி? இந்திய அரசிடமிருந்து சப்சிடி ஊக்கத்தொகை பெறுவது எப்படி? பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி? ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் விளக்கமாக கற்றுக் கொடுக்கிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றிய விவரங்கள். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றிய விவரங்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar. தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. நன்றி, வணக்கம்.